அது வந்து கேப்டன் ஐயா இருந்திருந்தாருன்னா காப்பாத்தி கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் உண்மை.
ஆஹ் அதுதான்.
அவர் என்னைக்கு இல்லை, அவர் எல்லாருக்கும் கொடுக்கப்படுறது. அவர் அவர் வந்து இப்போ இல்லைங்க. அவர் நான் வந்து சின்ன அஞ்சு வயசு படிக்கும்போது, அஞ்சாவது படிக்கும்போது ரசிகன்.
தலைவர் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கஷ்டம்னா அதை கண்ணில் பார்க்காத ஒரே ஒரு கடவுள் யாருன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜருக்கு அடுத்தது எம்ஜிஆருக்கு அடுத்தது நம்முடைய கேப்டன் அவர்கள் தான். அது தலைவருடைய வீடு ஜப்தின்ற ஒரு வார்த்தை மட்டும் கேள்விப்பட்டிருந்தால் அடுத்த நொடியில் அதை வந்து காப்பாற்றி அவர் வந்து அவர் பிரபு ஐயா அவர் காலடியில் வைத்திருப்பார்.
ஆனால் மனுஷனாக பிறந்துட்டு கடவுளாக மாறுறது சி யாருக்குமே கிடைக்காது. ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் அந்த நிலமை. ஏன்னா வந்து எங்களுக்கெல்லாம் வந்து தீட்சை கொடுக்க சொல்ல ஒரு ம மந்திரம் சொல்லுவாங்க. அந்த தீட்சை கொடுக்கறதுன்னு யாருக்குமே கிடைக்காது. அது அந்த மந்திரம் அந்த மந்திரம் கடவுளாக பார்த்தா அவருக்கு கொடுத்துருக்குறாருன்னா அப்போ ஜனங்க அவர்கிட்ட தானே போவாங்க. இப்போ சாமின்னாக்கா நம்மளால நேரடியாக வந்து பேச முடியாது. எப்படின்னா நம்ம தூங்க சொல்ல கனவு மூலிமா வரும், இல்லை நம்ம சொந்தக்கார மூலிமா வரும், நம்ம குலதெய்வம் மூலிமா வரும். யாராவது மனுஷ ரூபத்தில் தான் வரும். கடவுளை பார்க்க முடியாதவங்க இவரை பார்க்கலாம்.
இல்லை, கேப்டன் இருந்திருந்தால் ஜப்தி நடவடிக்கைக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லையே.
அது ஆஹ் அதுதான்.
ஏன்னா அப்படியாப்பட்ட நடிகர் சங்கம் கடனில் இருந்ததுவே அடைச்சவர், நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருந்தவர், நடிகர் சங்கத்துக்கு பெரிய நடிகராக இருந்த sivaji Ganesan வீடு வந்து போகுதுங்கிறப்போ தலைவர் நிச்சயமாக குரல் கொடுத்துருப்பார். அது இல்லாமல் உதவியும் பண்ணியிருப்பார்.
இப்ப எதனால வந்து இந்த மாதிரி எதுவும் நடக்கல? கேப்டன் இல்லாதது இங்க எவ்வளவு பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்படி நடிகர் சங்கத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னு தானே சொல்லணும்.
கேப்டன்
ஆள் ஒரு என்ன இப்போ ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கும்போது ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா, செயல்படுத்துறதுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா. தலைவருக்கு இணையாக வேறு யாரும் கேப்டனுக்கு இணையாக வர முடியாது. அந்த தாராள மனசு, அந்த தயாள குணம், தாயுள்ளம், அதெல்லாம் மறுபடியும் கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். அவருக்கு அடுத்ததான் வேறு யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் கிடையாது.
இப்போ கேப்டனை நீங்க இந்த நேரத்துல எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
கேப்டன் எங்களோட உயிர், கேப்டன் எங்களுடைய மூச்சு. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டராக இல்லை, அவங்களுடைய புள்ளியாக தான் நாங்கள் பார்க்குறோம். தலைவரை நாங்கள் முழுசாகவே மிஸ் பண்ணுறோம். தலைவர் இருந்தால் நாங்கள்லாம் வேறு மாதிரி இருந்திருப்போம். இருந்தாலும் தலைவர் வழியில், அகிம்சை வழியில் நாங்கள் நடப்போம். மக்களுக்கு நல்லபடியான உதவிகளை நாங்கள் செய்வோம்.
இப்போ இந்த கேப்டனோட இடத்தை இப்போ இருக்கிற யாரும் நிரப்ப முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? யாரும்?
அதான் முன்னுமே சொல்லிட்டேனே, கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். ஒருவேளை கேப்டன் ஆசீர்வாதம் பண்ணி அவரோட பையன் ரூபத்தில் வந்து தம்பி பிரபாகரனுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுத்து அந்த மனநிலையை கொடுத்தாருன்னா நிச்சயமாக கேப்டனுக்கு இணையாக அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
sivaji Ganesan சாரோட வீடு அந்த ஜப்தி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்,
இப்போ எல்லாரும் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா கேப்டன் இருந்திருந்தா அந்த இடத்துக்கு போக விட்டுருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழகத்தில் இதை பற்றி பேசுவது எண்ணற்ற மக்கள். தலைவர் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கஷ்டம்னா அதை கண்ணில் பார்க்காத ஒரே ஒரு கடவுள் யாருன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜருக்கு அடுத்தது எம்ஜிஆருக்கு அடுத்தது நம்முடைய கேப்டன் அவர்கள் தான். அது தலைவருடைய வீடு ஜப்தின்ற ஒரு வார்த்தை மட்டும் கேள்விப்பட்டிருந்தால் அடுத்த நொடியில் அதை வந்து காப்பாற்றி அவர் வந்து அவர் பிரபா ஐயா அவர் காலடியில் வைத்திருப்பார். அது வந்து தான் ஏ அந்த வீடு தான் பெற்ற வீடு மாதிரி, அவர் பெற்ற வீடு, அவருக்கு வந்த கஷ்டம் அந்த வீடு. அப்படி மாதிரி ஒரு நடிகருடைய அவர் வந்து நடிகர்லேயே பெரிய புகழ் பெற்றவர். அவர் வீடே ஒரு வந்து ஜப்திக்கு வந்துக்குதுன்னா அது வந்து கேப்டன் அவர்கள் இருந்திருந்தால் மட்டும் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு பேரை எடுத்துக்க விட்டுக்க மாட்டார். முதல்ல அதை வந்து ஆஃப் பண்ணு, எவ்வளோ வேணும் அந்த அந்த வீடை வந்து நான் வந்து அட்டன் ஒன் செகண்டில் செட்டில் பண்ணுறேன் பாரு. அந்த மாதிரி ஒரு வீரம் பிடிச்ச தலைவர். அந்த மாதிரி நடிகர்கள் மேல் பற்று கொண்டவர். நடிகர்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலையும் முன்னின்று காப்பாற்றுவார். அவர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அடிமட்ட தொண்டத்திலிருந்து கடைசி தலைவர் வரையும் ஒரே விதமான சாப்பாடு சாப்பிட வேண்டும் நினைத்த ஒரே தானே தலைவர். தமிழுக்கு உயிர் கொடுத்தவர். ஏழு கடவுள் தான் பார்த்திருக்கணும், அவர் எட்டாவது கடவுள். அந்த கடவுள் மட்டும் இருந்திருந்தால் தமிழகத்தின் தலையெழுத்து மாற்றியிருப்பார். ஆனால் தமிழகம் தமிழகம் வந்து விட்டுட்டது. தமிழக மக்கள் பூரா அவரை வந்து விட்டுட்டாங்க. அப்போ மட்டும் எல்லாமே ஏங்குறாங்க. எல்லாமே கேப்டன் மட்டும் இருந்தால் தமிழகத்துடைய முதல்வர் அவர்தான், தமிழகத்தின் முதல்வர் அவர்தான் என்று இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ தலைவரை வந்து விட்டுட்டாங்க. தலைவர் விட்டுட்டுனால இப்போ ஏங்குறாங்க. ஆனால் அவர் எங்கேயுமே போல. தமிழகத்தில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தர்ம தலைவர். தமிழகத்தில் நூற்றி ஐம்பது படங்களை தமிழில் நடித்த ஒரே யார் தலைவர் என்றால் கேப்டன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இலங்கையில் இலங்கையில் விடுதலை புலி தலைவர் கேப்டன் பிரபாகரன் என்ற பெயரை தன் சொந்த மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரை சூட்டிய ஒரு வீர திருமகன். அது மட்டுமல்ல, அந்த மாதிரி ஒரு தலைவர் தமிழகத்தில் இன்னைக்கு என்னது பிறக்கப் போவதில்லை. தமிழகத்தில் அவரை விட்டது தமிழர்களுக்கு தான் இழப்பீடு தவிர தமிழர்களுக்கு தான் இழப்பீடு, யாருக்குமே இழப்பீடு கிடையாது. ஆனால் இப்போது ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவர் இப்போது கிடைப்பாரா, அந்த தலைவர் இப்போது வருவாரா, அந்த தலைவர் நம்ம பார்க்க முடியாம பார்க்க பார்க்க முடியுமா? ஆனால் அவர் இந்த இந்த உலகத்தில் இல்லாமல் மேல் உலகத்தில் அவர் எல்லாரையும் வாட்ச் பண்ணிக்கிறார். யார் யார் நல்லது கெட்டது கெட்டதுக்கெல்லாம் இப்போ வந்து ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் தலைவருடைய வீடும் அவர் ஆசீர்வாதத்தால் மீட்டெடுப்பார், கண்டிப்பாக மேலேருந்து மீட்டெடுப்பார். அது மட்டும் கிடையாது, படித்த இளைஞர்களுக்கு சின்ன எட்டாவது பத்தாவது டிகிரி எல்லாம் வந்து வந்து உதவி பண்ண தலைவர் இன்னைக்கு பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து வைதேகி காரித்தால் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல அந்த லைட் பாயுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு சின்ன அச்சுறுத்தல், வீட்டுக்கு வாடகை கட்ட முடியல, அப்படியே ஒரு தலை குஞ்சின்னு போறாரு. தலைவர் பார்க்குறாரு, தம்பிங்க வா அப்படின்றாரு. என்னன்ற, அண்ணா வீட்டு வாடகை ஆயிரம் ரூபாய் கட்ட முடியலனாரு, நாளைக்கு வா வீட்டுக்கு அப்படின்னாரு.
அடுத்த நாள் வந்து வீட்டுக்கு போகிறாரு. அவர் எதிர்பார்த்தது ஆயிரம், இவர் கொடுத்தது பத்தாயிரம். அப்போ என்னன்னா சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. அதுதான் எங்களுடைய தலைவர். சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. ஆனால் தமிழகத்தில் அந்த மாதிரி தலைவர் இது கிடைக்க போவதில்லை. நடிகர்கள் இது மாதிரி யாரும் கிடையாது. ஆமாம், அந்த தலைவரை இழந்துட்டோம், பெரிய இழப்பு. ஆனால் அவருடைய ஆசீர்வாதத்தால் மீண்டும் அந்த அந்நியருடைய வழிகாட்டுதல்படி தேசிய முற்போக்கு தமிழ் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என்பது சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவோட வீடு வந்து இந்த ஜப்தி ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம்.
எல்லாரும் இப்போ தமிழக மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, கேப்டன் ஐயா இருந்திருந்தாருன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கே போக விட்டுருக்க மாட்டாரு அப்படின்னு இப்ப சொல்றாங்க.
ஆ ம் நீ நீ நிச்சயமாக அவர் வந்து இன்னைக்கு Sivaji கணேசன்றவர் வந்து புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய நட்பான ஒரு அவருடைய வழியில் வந்தவர் நடிகர் திலகம் Sivaji Ganesan ஐயாவுடைய வீடு.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் அதாவது Sivaji Ganesan ஐயா அவர் அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையுமே இரு துருவங்களாக கடவுளாக மதிக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஆகையினால நம்முடைய Sivaji Ganesan சார் அவருடைய வீடு இன்னைக்கு ஜப்திக்கு போனால் கண்டிப்பாக எங்கள் தலைவர் அதை ஒரு பொழுதும் ஒரு நாளும் அதை விட்டு கொடுக்க மாட்டார், அதை மீட்டு கொடுத்துருப்பார். இன்றைக்கு இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. அவருக்கு மட்டும் இல்லை, இன்னும் சிறு சிறு ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், யாராக இருந்தாலும் பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பணம் இருக்கும், அவங்ககிட்ட பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு நிவாரணத்தை எங்கள் தலைவர் வந்து இருக்கும்போதும் செஞ்சுருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் மறைஞ்சார். மறைந்தும் இன்றைக்கி தினம் தினம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு நாலாயிரம் பேருக்கு உணவு அளிச்சிருக்கிறோம். இது போல் தினம் தினம் அவர் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில் அவர் வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவர். இன்றைக்கு அதே போல தான் இன்றைக்கி செயல்பாடு அவர் இல்லாமலும் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தினம் தினம் வந்து இங்கே சாப்பிட்டு போகிறாங்க என்பதை மகிழ்ச்சியோட நல்ல ஒரு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நடிகர் திலகம் அவரோட சொத்து அந்த வீடு வந்து ஜப்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது இல்ல, Sivaji Ganesan.
நடிகர் திலகம்னா யார்? Sivaji கணேசனா? ஆமாம்,
ஆ, இப்போ அந்த இடத்துல வந்து இப்போ மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, கேப்டன் இருந்திருந்தாருன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கே அந்த விட்டுருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க ஆஹ் அது
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் உண்மை. அவர் என்னைக்கு இல்லை, அவர் எல்லாரும் கொடுக்கப்படுறது. அவர் அவர் வந்து இப்போ இல்லைங்க. அவர் நான் வந்து சின்ன அஞ்சு வயசு படிக்கும்போது, அஞ்சாவது படிக்கும்போது ரசிகன்.
ம்
அவருடைய கேப்டன் பிரபாகரன் பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் வந்து திருச்சி ஸ்டார் தேட்டரில் போய் இருப்போம்.
ஆ
முதல்ல நாங்கள் டிக்கெட் விடுவோம். சத்திரியம் படம் வரும்போது காவேரி தேட்டரில், திருச்சி காவேரி தேட்டரில் முதல் ஆளாக நாங்கள் நிற்போம்.
ம்
அந்த மாதிரி நாங்கள்லாம் சின்ன வயசுல ரசிகர்கள் நாங்கள். எங்கள் அண்ணா வந்து பெரிய ரசிகர். எங்கள் அண்ணா ராசிகர், எம்சி ராசிகர் ஒரு சம்மானத்தில் பெரிய ரசிகர்.
ம் ம்
அவர் கல்யாணத்துக்கு பெரிய போட்டோ என் செவத்தில் பாதி இருக்கும்.
ம் ம்
அப்போ நான் சின்ன பிள்ளை, எங்கள் அண்ணனுக்கும் அவனுக்கும் பத்து வயசு இருக்கும். அவ்வளோ பெரிய போட்டோ கொடுத்தாங்க எங்கள் ரசிகர்களை வந்து. ஆமாம், அந்த மாதிரி எங்கள் அண்ணன் ரசிகர். அவர் ஒரு நாடகத்தில் நடிக்கிறாரு.
ம்
அவர் இருந்தாலும் Vijayakanth படத்தில் பாடும் மட்டும்தான் பாடுவார். அது அவ்வளோ அருமையாக பாடுவார்.
இப்ப அதான் நான் கேட்ட கேள்விக்கான பதில்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதான் இப்போ கேப்டன் இருந்தா அதை காப்பாத்தி
கண்டிப்பாங்க. ஏங்க இவ்வளோ பண்ணும்போது இது பண்ணுறது என்னங்க?
அஹ் எதனால அப்படி அவர் ப- எ- எதனால அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு?
எவ் எதனால சொல்கிறாங்க அப்படில்ல, எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
நான் வந்து யாரையுமே அவர் விட்டு வைக்க மாட்டாருங்க. ஒரு கஸ்டமர் போய் நிற்கிறாருன்னு சொல்கிறாங்களே, எல்லாரும் சொல்கிறாங்களே, அது மாதிரி நிற்பார். அது sivaji Ganesan வந்து பெரிய ஐயா தான் இருந்தாலும் அந்த இடத்துல இவர் இருந்தால் யாரும் வர மாட்டாங்க.
ம். சரி.
புரியுங்களா? ஐயா Vijayakanth ஐயா வந்தாருன்னா யாருக்கு இப்போ எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுறாங்க, எதுக்கும் பண்ண மாட்டாங்க. யாருக்கு டெத்துக்கே பண்ணும்போது இதுக்கு பண்ண மாட்டாரா?
கேப்டன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்டா, ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா உங்க கடையை பார்த்தேன், ஃப்ரண்ட்லயே அவர் போட்டோ தான் வச்சிருந்தீங்க. எந்த அளவுக்கு அவரை மிஸ் பண்றீங்க?
அவரை மிஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறது, கடவுளுக்கும் மேலேன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ம். இப்போ இந்த sivaji Ganesan சார் இருக்கார்ல, அவரோட வீடு ஜப்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கேப்டன் ஐயா இருந்திருந்தாருன்னா அந்த இடத்துக்கே அது விட்டுருக்க மாட்டாரு.
ஆமாம், கண்டிப்பாக அது விட்டு இருக்க மாட்டார்.
ஆஹ் அது எதனால அப்படி நீங்க நினைக்கிறீங்க? அது எப்படி என்ன?
அவர் வந்து அப்பா மாரி நினச்சின்னு இருந்தார் sivaji Ganesan.
ம். ம்.
அவர் சாவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, மீடியாவில் நிறைய வந்திருக்கோம்.
ம்.
அப்பா மாரி தான் நினச்சின்னு இருந்தார்.
இப்ப அவர் இல்லாததுனால இப்போ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாண்டா, கண்டிப்பாடா.
ஆ.
யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முன்னாடி போய் உதவி செய்வார்.
ஆ.
எப்படின்னா நம்ம கஷ்டம் வந்து அவருக்கு போய் சொல்ல முடியாது.
ஆ.
சொல்கிற நிலைமையில அவங்களும் இல்லை, நம்மளும் இல்லை.
ஆ.
ஏன்னா எதிர்க்க வந்து இப்போ நீ பேசினாதான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம உதவின்னு அவராண்ட போய் கேட்டாக்கா அவரால் முடிஞ்சதை செய்வார். அப்படியே அவரால் செய்ய முடியாத கண்டிஷன் வந்தால் யார் மூலியமாவது உதவி செய்ய வைப்பார். அது மட்டும் கேரண்டி.
ம்.
இது வரையிலும் நான் போய் உதவின்னு நின்னது இல்லை எதுக்குமே.
ம்.
ஒரு பச்சை தண்ணி கூட போய் நின்னது கிடையாது.
ம்.
ஆனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்பத்துலேருந்து, சின்ன வயசுலேருந்தே.
ஆ.
வேற
இப்போ ஒரு அவரு நம்மளை விட்டு போய் ஒரு ஒரு ம- வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுடா.
ஆமா. ஆ. ஆனாலும் இன்னும் மக்கள் வந்து வ- அவரை பார்க்க வர்றதுக்கு இங்க
அம்மா யாருக்குமே கிடைக்காத புண்ணிய தலமாயிடுமா இது. ஆனால் மனுஷனாக பிறந்துட்டு கடவுளாக மாறுறது சி யாருக்குமே கிடைக்காது. ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் அந்த நிலமை.
ஆ.
ஏன்னா வந்து எங்களுக்கெல்லாம் வந்து தீட்சை கொடுக்க சொல்ல ஒரு ம மந்திரம் சொல்லுவாங்க. அந்த தீட்சை கொடுக்கறதுன்னு யாருக்குமே கிடைக்காது அது. அந்த மந்திரம் அந்த மந்திரம் கடவுளாக பார்த்தா அவருக்கு கொடுத்துருக்குறாருன்னா அப்போ ஜனங்க அவர்கிட்ட தானே போவாங்க.
ம். ம்.
இப்போ சாமின்னாக்கா நம்மளால நேரடியாக வந்து பேச முடியாது.
ம்.
எப்படின்னா நம்ம தூங்க சொல்ல கனவு மூலிமா வரும், இல்லை நம்ம சொந்தக்கார மூலிமா வரும், நம்ம குலதெய்வம் மூலிமா வரும். யாராவது மனுஷ ரூபத்தில் தான் வரும். கடவுளை பார்க்க முடியாதவங்க இவரை பார்க்கலாம். கண்டிப்பாக நம்மளால முடியாத அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்து கரெக்டாக நாற்பத்தெட்டு நாளில் அது நடக்கும். அவர் ஆமாம்மா, நிறைய பேர் போகிறாங்க வராங்க, அவங்கவுங்க குறைய சொல்லிட்டு வராங்க. முடிஞ்ச வரலையும் முடியுதா அவர் உதவி செய்கிறார். செத்தும் உதவி செய்கிறான் மனுஷன்னா அந்த மனுஷன் மட்டும்தான்டா, வேற யாருமே கிடையாதுடா.
எவ்வளோ பேர் சாமியார் வேஷம் போட்டாங்க, என்னென்னவோ பண்ணாங்க. ஆனால் இருக்கிற இடம் தெரியாது தான் போனாங்க. ஆனால் பத்து ரூபாய் யாராண்டி நீ கொடு, நான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்ட்டு அவர் சொன்னதே கிடையாது. யாருக்கிட்டேயும் போய் ஆனால் அவர் பணக்காரன், இருந்த பணக்காரன் செத்தம் பணக்காரன்றாங்கல்ல, அவர்கிட்ட அது ஒன் ஒன்று இருக்குடா. இந்த பில்டிங்கை இடிக்க சொல்ல கூட ரொம்ப அழுதார் அவர். ஆனால் வந்து அவரால் ஜீரணம் ஆகலை. அதுலேருந்து அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். என்னடா ஆசைப்பட்டு கட்டின பில்டிங் இது, கல்யாண மண்டபம் இதுவே போயிடுச்சு, இனிமேல்ட்டு என்ன இருக்குது சொல்லிட்டு அதுலேருந்தே கொஞ்சம் வாங்கிட்டார் அவர். அதுக்கப்புறம் மக்களுக்கு உதவி செய்கிறோம் உதவி செய்கிறேன்ட்டு இந்த மீடியாக்காரங்க வச்சு நல்லா படிக்கிறீங்கம்மா. ஆனால் நீங்கள்லாம் இப்படி பண்ணக்கூடாது தெரியுதா? ஒருத்தர் பண்ணுறதுனால எல்லாருக்குமே அந்த கெட்ட பேர் வந்தது. இப்போ நல்ல மனுஷன் இருந்திருந்தா கொஞ்சம் எதனா நல்லது செஞ்சுருப்போம். அவனை வைக்குட்டி அமுச்சு அமுச்சிட்டாங்க. இப்போ வந்து இல்லை ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு ஓடேந்து ஓடேந்து கும்பிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? இப்போ அவங்க மட்டும் உதவி செய்கிறாங்கன்னு சொல்லலடா, அவங்க செய்யறதுக்கு அவங்க பசங்க உத்தரவு கொடுக்கணும், அந்த அம்மாவுக்கு உத்தரவு கொடுக்கணும். தண்ணி இல்லைல்ல, அவர் இருந்தால் நானே சே சம்பாரிச்சு சேர்த்து வச்சேன் நான் செய்கிறேன்னாங்க. இப்போ நாலு பேருக்கு பதில் சொல்லணும். அவங்கக்கிட்டேயும் உதவி உதவின்னு போய் நின்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க சொல்லு? என்ன வரலையும்மா எனக்கு ஆறு ஸ்க்ரூ வச்சுட்டுக்குதுடா. என்னை பொறுத்த வரலையும் ஆறு ஸ்க்ரூ வச்சுக்கின்னு வந்தேன். அண்ணன் சாவுக்கு என்னால் நடக்க கூட முடியல. போலீஸ் பாதுகாப்போடு வந்து பார்த்துட்டு ரெண்டு மணிக்கு நைட்டு, அந்த ரெண்டு மணிக்கு வந்து பார்த்துட்டு போய் படுத்தேன். ஒரு மூணு மூணு நாள் இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் தொல்லை தாங்க முடியல என்னால், என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் என்னன்னா நினச்சிக்க வேப்ப மரத்து நான் இல்லைன்னு சொல்கிறேன். அம்மா எனக்கு வழி காட்டின தெய்வம்னா இதுதாம்மா. சொந்தம் பந்தம் எத்தனை கடவுளை கும்பிட்டோம் எனக்கு விடிவு காலம் பிறக்கலடா. நான் போய் சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். மூணே நாள்ல எனக்கு கடை போடுறதுக்கு வழி கிடச்சிச்சுடா. என்ன ஒன்று தெரியுமா, அங்கே போட்டால் என்னால் கொடுக்க முடியாது, ஜனம் வந்துக்கினே இருக்குது. அதால தான் இப்படி தள்ளின்னு வந்து போட்டேன். இல்லைன்னா அங்கே தான் போட்டு இருப்பேன். யார் என்ன பண்ணாலும் நான் ஒத்துக்க விட்டு இருக்க மாட்டேன். அவரே வந்து எழுந்து சொன்னால் கூட நான் ஒத்துருக்க மாட்டேன், அங்கே தான் போட்டு இருப்பேன். ஆனால் என்னால் கொடுக்கறதுக்கு தானி இல்லை. என்னடா சொல்கிறது, உக்காந்துட்டு எழுந்துக்க முடியாது ஸ்க்ரூவை வச்சுட்டு. உடனே உடனே ஜனம் வருங்க. இங்கேயே ஒரு கும்பல் வந்தாங்க என்னால் கொடுக்க முடியாது, பசங்களை தான் கூப்பிடுவேன். அத்தால தான் இங்கே நிற்கிறேன், இல்லைன்னா நான் அங்கேயே வாசலில் போட்டுன்னு உக்காந்துருவேன்டா சாமி. அவர் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அவர் ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா, அவரே பணம் கொடுத்தாரு கடை போடுறதுக்குன்னு. அங்கேருந்து ஒரு பச்சை தண்ணி கூட என் கடைக்கு வந்ததில்லை. அந்த ஃபோட்டோ வாங்குறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அங்கே கடை எத்தனையோ பேர் வந்து கடையை தூக்கு தூக்குனாங்க, எதுவுமே தூக்கவே முடியாது. எங்கே போய் சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், எடுக்க மாட்டேன். உடச்சி போடுறீங்களா உடச்சி போட்டு போங்க, எங்கே கேஸ் கொடுக்குறீங்களா கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. நான் உக்காந்துருவேன், உக்காந்துட்டேன். இப்போ யாரும் என்னை வந்து எதுவும் கேட்கறது இல்லைடா.